Praise the Lord. உங்களை உருவாக்கின உங்களுடைய சிருஷ்டிகருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாய் உள்ளது. ஆமென். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். ஆபிரகாம் ஒரு துருத்தி தண்ணீரையும் அப்பத்தையும் ஆகார்கிட்ட கொடுத்து அந்த பிள்ளையையும் ஆகார் இடத்துல ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பிவிட்டான் என்று வாசிக்கிறோம். ஆகாருக்கு ஆபிரகாம் தான் எல்லாவுமா இருந்தார். ஆபிரகாம் தான் எனக்கு ஆதரவு, என்னுடைய எல்லா காரியங்களையும் என்னுடைய பிள்ளையின் எல்லா காரியங்களையும் அவர் பார்த்து கொள்வார், எதை குறித்தும் நான் கவலைப்பட அவசியம் இல்லை அப்படின்னு ஆகார் நினைத்து கொண்டிருந்த நேரத்துல தான் ஆபிரகாம் இந்த தண்ணீரையும் அப்பத்தையும் பிள்ளையையும் ஆகார் கிட்ட ஒப்பு கொடுத்து அவளை அனுப்பி விடுறதை நம்ம பார்க்கிறோம். அவள் புறப்பட்டு போய் வனாந்திரத்திலே அலைந்து திரிந்தாள், அலைந்து திரிந்தாள். இன்றைக்கு நீங்க நம்பின நபர்கள், நீங்க நம்பின காரியம் உங்க கை மீறி போயிருக்கலாம். சில பேர் உங்களை தள்ளி விட்டுருக்கலாம். நீங்க வேண்டாம், இந்த பொசிஷனுக்கு, இந்த பிளேஸ்க்கு நீங்க வேணான்னு உங்களை ரிஜெக்ட் பண்ணிருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வனாந்திரத்துல ஆகாருக்கு என்ன செய்யணும்னு தெரியல. She doesn't know what to do. இன்னைக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாம ஒரு சூழ்நிலையில இந்த சத்தத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆகார் தோள் மேல அவ்வளோ பெரிய ஒரு பாரத்தை, நீ எல்லாத்தையும் நீ தான் பார்த்து கொள்ளணும் அப்படின்னு ஒரு பாரத்தை ஆபிரகாம் வைக்கும் போது ஆகாருக்கு எப்படி இருந்திருக்கும் இல்லையா? இன்னைக்கு ஒரு பாரத்தை நீங்க சுமந்து கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன் பாரத்தை என் மேல வைத்துடு. கர்த்தர் மேல உங்க பாரத்தை வச்சுடுங்க, அவர் பார்த்து கொள்வார். ஆகாருக்காக ஆபிரகாம் நிற்கல, ஆகாருக்காக ஆபிரகாம் பேசல. ஆனா இன்றைக்கு உங்களுக்காக நிற்கிறவரும், உங்களுக்காக பேசுகிறவரும், உங்களுக்காக யுத்தம் செய்கிறவரும், உங்களுக்காக யாவையும் சிலுவையில செய்து முடித்தவரும், ஆமென், அவருடைய கண்கள், இயேசுவின் கண்கள் உங்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஆபிரகாம் கொடுத்த துருத்தியில் இருந்த தண்ணீர் செலவழிந்த பின்பு ஆகாருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த தண்ணீர் முடிந்து போயிருச்சாம். இன்னைக்கு உங்க கையில இருக்கிறது பணமா இருக்கலாம், நம்பிக்கையா இருக்கலாம், எல்லாமே முடிந்து போன நிலைமையில இந்த சத்தத்தை நீங்க கேட்டுக்கொண்டிருக்கலாம். தேவன் அவளுடைய கண்களை திறந்தார். அப்பொழுது அவள் ஒரு தண்ணீர் துறவை கண்டு போய் துருத்தியிலே தண்ணீர் நிரப்பி பிள்ளைக்கு குடிக்க கொடுத்தாள். தேவன் அங்க ஒரு சொல்யூஷனை காண்பித்தாரு. இன்றைக்கு நீங்க நம்பின காரியங்கள், நபர்கள் உங்களுடைய நம்பிக்கையா இல்லாம இருக்கலாம். ஆனா கர்த்தர் உங்கள் நம்பிக்கையா இருக்கிறார். எது விலகி இருந்தாலும், யார் கைவிட்டிருந்தாலும் கர்த்தர் உங்களை விட்டு விலகல. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார்.
அவர் உங்கள் கண்களை திறந்து உங்களுக்காக வைத்திருக்கிற அந்த சொல்யூஷனை, அந்த தீர்வை, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் நல்ல முடிவை நீங்கள் காணும்படிக்கு, உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு அவர் உங்கள் மேல் நினைவாயிருக்கிறார். அது சமாதானத்துக்கு ஏதுவாயிருக்கும், நன்மைக்கு ஏதுவாயிருக்கும். ஆமென். இந்த பிள்ளையை குறித்து ஆகார் ரொம்ப கவலைப்பட்டிருப்பாங்க இல்லையா? இந்த பிள்ளையை நான் எப்படி வளர்க்க போறேன், இந்த பிள்ளையோட எதிர்காலம் என்ன? இன்றைக்கு உங்களுடைய எதிர்காலம் என்னன்னு உங்களுக்கு தெரியாத நிலையில நீங்க இருக்கலாம். ஆனால் உங்களுடைய காலங்களும் உங்களுடைய எதிர்காலமும் கர்த்தருடைய கரத்தில் உள்ளது. ஹல்லேலூயா. அவர் உங்களை நடத்தி செல்வார். அவர் உங்களை நடத்தி செல்வார். உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு போதித்து உங்களை நடத்துவார். ஆகாருடைய கண்களை திறந்து அங்க இருக்கிற துறவை காணும்படிக்கு செய்த கர்த்தர் உங்களுடைய கண்களை திறந்து அவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற வழியில நீங்க பிரவேசிக்கவும், அவர் நீங்க செய்யணும்னு நினைத்திருக்கிற காரியங்களை நீங்க செய்யவும், அடுத்து நீங்க என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ, என்ன செய்யணுமோ அவர் உங்களுக்கு காண்பிப்பார். உங்களை நேர்த்தியாய் செம்மையாய் நடத்துவார். உங்களை காண்கிற எல்ரோயி தேவன் அவர் இன்றைக்கும் ஜீவிக்கிறார், உயிரோடு இருக்கிறார். அவருடைய கண்கள் உங்கள் மேல் நோக்கமாய் உள்ளது. Amen. Praise God. God bless you.